போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம்.
மத்திய அரசு, மத்திய அரசு, நெல் ரகங்களை திரும்ப பெறு,
மத்திய அரசு, நெல் ரகங்களை திரும்ப பெறு,
உடனடியாக திரும்ப பெறு,
உடனடியாக திரும்ப பெறு.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மரபணு திருத்தப்பட்ட,
மரபணு திருத்தப்பட்ட
நெல் ரகங்களை திரும்ப பெறு,
நெல் ரகங்களை திரும்ப பெறு,
உடனடியாக திரும்ப பெறு,
உடனடியாக திரும்ப பெறு.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
மரபணு மாற்றப்பட்ட,
மரபணு மாற்றப்பட்ட,
மரபணு திருத்தப்பட்ட,
மரபணு திருத்தப்பட்ட
அனைத்து தொழில்நுட்பங்களையும்,
அனைத்து தொழில்நுட்பங்களையும்
நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்.
140 கோடி மக்கள் மீது,
140 கோடி மக்கள் மீது, பல்லுயிர் பெருக்கத்தின் மீது, சுற்றுச்சூழலின் மீது
பல்லுயிர் பெருக்கத்தின் மீது, சுற்றுச்சூழலின் மீது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும்,
பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் மரபணு மாற்றப்பட்ட, மரபணு திருத்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும்
மரபணு மாற்றப்பட்ட, மரபணு திருத்தப்பட்ட, அனைத்து தொழில்நுட்பங்களையும், நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்.
10,000-ற்கு மேற்பட்ட,
10,000-க்கு மேற்பட்ட
நெல் ரகங்கள் இருக்கும் போது,
நெல் ரகங்கள் இருக்கும் போது,
மரபு வேளாண்மை நம்மிடம்,
மரபு வேளாண்மை நம்மிடம்,
மரபு வேளாண்மை நம்மிடம்,
மரபு வேளாண்மை நம்மிடம்,
இயற்கை வேளாண்மை நம்மிடம்,
இயற்கை வேளாண்மை நம்மிடம்
சிறப்பாக இருக்கும் போது,
சிறப்பாக இருக்கும் போது,
சிறப்பாக இருக்கும் போது,
சிறப்பாக இருக்கும் போது,
மரபணு திருத்தமெல்லாம், மரபணு மாற்றமெல்லாம் தேவையில்லை, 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 தேவையில்லை,
மரபணு திருத்தமெல்லாம், மரபணு மாற்றமெல்லாம் தேவையில்லை, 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 தேவையில்லை.